வணக்கம், welcome to Thalapathymunish T V. இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தளபதி நடிப்பில் வெளிவந்திருக்க Goat அப்படின்ற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, அஸ்யூஷுவல் வாழை வாழையாக நம்ம ஆளுங்க அடித்து துவைச்ச கதை தான். அப்பா அம்மா எனக்குள்ளே உள்ள சண்டை, அது கொஞ்சம் திருப்பமாக பண்ணி ஏதோ பண்ணி குழப்பி கிளப்பி படத்தை எடுத்து வச்சிருக்கான் மனுஷன் வெங்கட் பிரபு. நான் கூட ஏதோ ஸ்க்ரீன் பிளே அவர் சொன்ன இன்டர்வியூல எல்லாம் கொடுத்த பில்டப்பை பார்க்கையில ஏதோ பெருசாக பண்ணியிருப்பான் அப்படின்னு நினச்சேன். ஒன்றுமே இல்லை படத்தில், ஒன்றுமே இல்லை. படம் வந்து ஆரம்பத்தில் நல்லா ஸ்டார்டிங்கில் சூப்பராக போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு ஒரு சாங் ஒன்று கொண்டு வர்றாங்க, ஒரு ஒரு சாங் ஒன்று. அந்த சாங்லாம் படத்துக்கு தேவையே இல்லை. அது விஜய் வந்து டிஏஜிங் பண்ண ஒரு ஹீரோயினோட நடிச்சு ஆடிட்டு இருக்காப்புல. அந்த சாங் பேர் கூட ஏதோ ஒரு பேர் வருது. அந்த சாங்லாம் படத்துக்கு தேவையே கிடையாது. அது வர ஸ்க்ரீன் பிளே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் தேவையே இல்லை. டக்குன்னு படத்தை ஸ்லோ பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் படத்தில் சூப்பர் அப்படின்னு சொல்ல போனால் வந்து விஜய் வந்து வில்லனா நடிக்க ட்ரை பண்ணியிருக்காப்புல. கொஞ்சம் அது என்ன இருந்தாலும் அஜித் லெவலுக்கு வரல, ஏதோ ட்ரை பண்ணியிருக்காப்புல ஓரளவுக்கு. பிரசாந்த், பிரபுதேவா எக்கச்சக்கமாக இருந்துச்சு. இந்த கேமியோ அப்படின்ற விஷயம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தேவையில்லாமல் கதைகளை போட்டு எல்லாரும் போட்டு குழப்பி சொதப்பி வச்சுருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் விஜய் படம்னா விஜய் மட்டும்தான் இருப்பாப்புல. இப்போ ரஜினி படம் எப்படி ரஜினி மட்டும்தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆகுமோ அதே மாதிரி இருக்கும். இந்த விக்ரம் படத்தோட ஹிட்ல இருந்து எல்லா டேரக்டர்ஸுமே கேமியோன்ற பேரில் கொலை பண்ணுறாங்க. இந்த படத்துலையும் சம்மந்தம் இல்லாத ஆட்களை எல்லாம் போட்டு கொண்டு வந்து படத்தை போட்டு சொதப்பி வச்சு நம்ம பார்க்க போகிறது என்ன, the greatest of all time அப்படின்னா கிராமத்தில் உள்ளவனுக்காச்சும் புரியுமா? சுத்தமாக புரியாது. விஜய் படம், விஜய் படத்தில் யாரை பார்க்க வர்றாங்க? விஜயை தான் பார்க்க வர்றாங்க. நீ விஜய் மட்டுமே இருந்தாலுமே எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. எதுக்கு தேவையில்லாத ஆட்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்து அப்படி பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. படம் ஆரம்பத்துலேருந்து சூப்பராக போயிட்டு இருக்கு. இடையில ஒரு சாங்கை கொண்டு வந்து அப்படியே ஃபுல் ஃப்ளோவும் நிற்கிது. மூணு மணி நேரம் படம், ஒரு சில இடத்துல லாக் ஆனாலும் படம் நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த இந்த கதையெல்லாம் நான் ரொம்ப டைம் பார்த்த கதை தான், புதுசாலாம் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் படம் நல்லா இருக்கு, விஜய்காண்டி பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் சம்மந்தம் இல்லாத விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து அப்படியே ஸ்டாப் ஆகுது தேவையில்லாத. அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா வந்து படத்தில் வந்து பெரிய மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஏஜிங் லுக்கில் வந்து ரொம்ப ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசில் உள்ள விஜய் கெட்டப் ஒன்று ஒன்று வருது. அந்த கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா அது டிஏஜ் பண்ணது அவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியுது தெரியுது அப்படியே அது அது பொம்மை மாதிரி இருக்கிற விஷயங்கள்லாம் தெளிவாக தெரியுது. அந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் இன்னும் வந்து விஎஃப்எக்ஸ் டீம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. மொத்தத்தில் படம் வந்து சூப்பராக இருக்குது. ஒன்றும் இப்போ என்ன சொல், ஆனால் வந்து விஜய் வந்து வில்லனா காட்டெல்லாம் தேவையே கிடையாது. அவர் வில்லனா நடிக்க ட்ரை பண்ணி அது வந்து சக்ஸஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய விஜய் ஃபேன் தான். ஆனால் இப்போ வந்து அது விஜய் ஃபேன்னு சொல்கிறத விட அது இதெல்லாம் தேவையே இல்லைன்றேன். அவரோட ஒரு இருக்கிற ரேஞ்சு, அவரோட மாசுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. அஸ் யூஷுவல் விஜய் தான் பார்க்க வர்றாங்கன்னு தெரியுது. அதை கம்ப்ளீட்டாக ப்ராப்பராகவே கொடுத்துட்டு போயிடலாம். இப்போ துப்பாக்கி எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிடலாம். இதெல்லாம் தேவையில்லாத ஆட்களை கேமியோ கீமியோன்னு கொண்டு வந்து இண்டஸ்ட்ரி கிட்டு அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்னு படத்தை நல்லா கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஹிட் ஆக போகுது. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம்.